அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்க போகிறது வந்து ப்ரீசிங். ப்ரீசிங்னா மூச்சு திணறல் ஏற்படும் இல்லையா, அதுக்குள்ளே நம்ம ஆசனங்கள்லாம் வந்து பார்க்க போகிறோம். அது ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூச்சு விடும் போது அந்த குழாய் வந்து இல்லை அடைப்பு ஏற்பட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா சரியாக வந்து அந்த பிராணம் போகிறதுக்கு வந்து அந்த கேப் கரெக்டான கேப் இருந்திருக்காது. அதனால நம்மளால மூச்சு விட முடியல, மூச்சு திணறுது. ஸோ இப்போ அந்த கேப், அந்த பைப் வழியாக போகிற அந்த கேப்பை வந்து நம்ம கரெக்டாக நம்ம எந்த பிளாக்கேஜ் இல்லாமல் நம்ம வந்து பண்ணுறதுக்காக வந்து இந்த ஆசனாஸ்லாம் வந்து நம்ம முயற்சி பண்ணி பார்க்க போகிறோம். என்னென்ன ஆசனாஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து நம்ம ஹாலாசனா பார்த்துடலாம். ஹாலாசனா எப்படின்னா படுத்துட்டு அப்படியே வந்து நம்ம கால் எடுத்து பின்னாடி வைக்க போகிறோம். இதை வந்து சில பெரியவங்க வந்து செய்ய முடியலன்னா பரவாயில்ல, வேறு ஆசனாஸ் இருக்குது, நம்ம வந்து அதையும் சொல்லலாம், அதையும் நம்ம செஞ்சு காமிச்சிடுறேன். இப்போது மிடில் ஏஜ் இருக்கிறவங்களோ இல்லை சின்ன பிள்ளைங்களோ, இப்போ நிறைய பேருக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்குலாம் வந்து அந்த பஃப்லாம் எல்லா மாதிரியுமே யூஸ் பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இருக்கும். அவங்களாம் வந்து இந்த ஆசனால வந்து தாராளமாக பண்ணலாம். இது பண்ணும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அந்த டயஃப்ரம் சொல்கிறோம் இல்லையா, இந்த இந்த இடத்துல இருக்கும் டயஃப்ரம், அது வந்து லங்ஸு கீழே அடிப்பகுதியில் வந்து நல்லா அழுத்தம் கொடுக்கும். அழுத்தம் கொடு கொடுக்க கொடுக்க என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த லங்ஸுக்கு வந்து ரொம்பவே நல்லது, நல்ல பிளட் சர்க்குலேஷன்லாம் வந்து நல்லா போகும். இப்போ எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இப்படி படுத்துக்கலாம். படுத்துட்டு ரெண்டு காலையும் இப்படி தூக்குறோம். தூக்கிட்டு ஒரு ஜர்க் கொடுத்துட்டு கால் கொண்டு போய் இப்படி பின்னாடி வைக்க போகிறோம். வைக்கும் போது கொஞ்சம் முதுகை வந்து அப்படி நேர்படுத்தலாம். கால் கொஞ்சம் நல்லா இப்படி வந்துடும். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது கை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கால் அப்படி நேராக்கிட்டு கொண்டு வந்துடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து ஹாலாசனா. இதை வந்து நம்ம வந்து வால் சப்போர்ட் மூலியமாகவும் பண்ணலாம், இப்படியும் வந்து பண்ணலாம். உங்களுக்கு எப்படி வசதி இருக்கோ அந்த மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ அடுத்த ஆசனம் வந்து நம்ம பண்ண போகிறோம். அடுத்த ஆசனம் வந்து விபரீத கரணி. இதே மாதிரி தான். ஃபஸ்ட் நம்ம இதை வச்சு பழக்கினா தான் வந்து நம்ம விபரீத கரணியும் பண்ண முடியும். இப்போ அதே மாதிரி படுத்துக்கோங்க. படுத்துட்டு கால் ரெண்டுமே நல்லா மேலே தூக்கிடுங்க. ஒரு ஜர்க் கொடுத்தீங்கன்னா கால் வந்து இப்படி போகும். இப்போ வந்து நம்ம கால் கீழே வைக்க வேண்டாம், அதுக்கு பதில் காலை மடக்கிட்டு லைட்டாக வந்து இப்படி மேலே தூக்க போகிறோம். இந்த அளவுக்கே நம்ம இருந்துக்கலாம். இடுப்பு பகுதியில் பத்திரமா வந்து நம்ம கையை பிடிக்கணும். கால்கள் வந்து நேராக இருக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப ஃபுல்லாக ஸ்ட்ரைட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். எப்படி போகணுமோ அதே மாதிரி வரணும்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதுக்கு மாற்றாசனம் வந்து மச்சியாசனா. ஒன்று வந்து பத்மாசனம் போடலாம். பத்மாசனம் போட வரலன்னா நீங்கள் சுகாசனா கூட வச்சுக்கோங்க. இல்லை ஒரு அர்த்த பத்மாசனா எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், வச்சுக்கோங்க. இல்லை கால் நீட்டியும் வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ ரெண்டு கையும் இப்படி கொண்டு போய் வைக்கிறோம். பின்னாடி வச்சுட்டு நல்லா இப்படி தூக்குறோம். தூக்கிட்டு உங்கள் உச்சந்தலை எடுத்துகிட்டு வந்து இப்படி கீழே வைங்க. நல்லா மார்பு கூட நல்லா விரியணும். விரிஞ்சிட்டு அந்த கால் நல்லா கீழே வச்சுக்கோங்க. கை வந்து இப்படி தொடை பகுதியில் வச்சுக்கோங்க. இதில் இருக்கலாம். Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது இந்த ரெண்டு ஆசனம் இருக்குது. இது மாதிரி நிறைய ஆசனங்கள் வந்து இருக்குது. இந்த பகுதியில் வந்து உங்களுக்கு ரெண்டு ஆசனம் மட்டும் நம்ம செஞ்சு காமிச்சிருக்கோம். ஹாலாசனம், அதுக்கப்புறம் விபரீதகரணி. இது வந்து நம்ம நிறைய டைம் பண்ணணும், நிறைய ரவுண்ட்ஸ் பண்ணணும், நிறைய செகண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணணும். பண்ண பண்ண உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த லங்ஸ் அழுந்தும் போது உங்களுக்கு நல்லாவே வந்து ஆக்டிவேட் ஆகிடும். இதை வந்து நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வயிறு வந்து கொஞ்சம் எம்டியாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம கால் இப்படி தூக்கி பின்னாடி போகிறோம், நமக்கு வயிறு அழுந்தும், நம்மளோட தொண்டை பகுதியும் அழுந்தும். ஹாலாசனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொண்டை பகுதியும் அழுந்தும். ஸோ அதனால் வயிறு கொஞ்சம் காலி. எப்பயுமே நம்ம ஆசனா பண்ணும்போது கொஞ்சம் எம்டி ஸ்டொமக்கில் தான் இருக்கணும். இந்த ஆசனா பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறது, இந்த ஆசனம் வந்து நிறைய டைம் வந்து செஞ்சுட்டே இருக்கணும். இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.